ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். எப்போ ஆட்டுக்குட்டி குட்டி போடு குட்டி போட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கல்ல. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு ஆடுகள் அடுத்தடுத்து குட்டி போட்டுருச்சு. அது எந்தெந்த ஆடுகள் நீங்களே இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுதான் இந்த வீடியோ முழுக்க முழுக்க. சரி வாங்க, இதோ உங்களுக்காக. என்ன மோனிகா? சரி சரி, நிறைய குட்டி படத்தில் எங்கிற குட்டி போட போறியா? இதான் உனக்கு சரியான நல்ல நாள். சரி சரி, நீ எங்கே ஏன்ட்டுனா வீட்டில் இருந்துக்கிற, இல்லாட்டி அங்கிட்ட அலையணும் இங்கிட்ட அலையணும். பாப்பா இப்போ தான் கத்துறேன். நான் அரை அரை மணி நேரம் இருக்குது, இன்னும் ரொம்ப நேரம் இருக்குது. இந்த கற்று கத்துறியே, என்ன படுக்கலைங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமெல்லாம் கூட ஆகலாம். கையை காலை உதறிக்கிட்டே இருக்கா, காலை வாரிக்கிட்டே இருக்கா. டைம் ஆகும்னு நினைக்கிறேன். என்ன மோனிகா, என்ன இங்கேயே குட்டி போடுறியா இல்லை அங்கே கம்மாய்க்கு போட போகிறேன்னு தெரில. என்ன மோனிகா, அங்கே யாரும் வரமாட்டாங்க. இதெல்லாம் நம்ம நாய் தான், நம்ம குழுவோட செக்யூரிட்டி தான் எல்லாமே. சரி நான் விட்டு போகிறேன், அவங்க எல்லாம் பற்றிக்கு போகிறேன். நீங்கள் இருக்கியா? ஆ, நீ ஏன் குட்டி போட்டு பார்த்துக்க. மோனிகா நான் கிளம்புவா. என் ஆத்தே கிளம்புறேன், பயப்படாத. நின்றுக்கிட்டு தாங்க குட்டி போட போகிறா. ஓல படுக்கவே மாட்டேன்றா. மணி ஒம்பது மணி ஆகுது. பசங்க வேறு தண்ணிக்கு விட்டு கிளம்பணும் வேறு. இவன் என்னடாண்டா படுக்க மாட்டேறா. படுத்தா நான் குட்டி போட்டு இழுத்துடலாம். என்ன செய்ய போகிறா? கம்மாயில் வந்து குட்டி போடணும்னு நினைக்கிறியா? ஆ, உன் பிள்ளை கம்மாயில் பிறக்கணுன்றியா? என்ன மோனிகா இந்த கற்று கத்துறியா? மொதல் தலையத்து குட்டி கூட இந்த கற்று கத்தல, ரெண்டாவது இதுக்கு இந்த கற்று கத்துறா. நாங்கள் படுத்துட்டாங்க, இப்போ தான் படுத்துட்டா. சரி சரி, இந்த கயிறை கழட்டி வர. அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. கயிறை கழட்டி விட்டா நான் பாட்டுக்கு எந்திரிக்காத எந்திரிக்காத எந்திரிக்கிறா. அழகாக பிடிச்ச நேரம் குட்டி வந்துருக்கும். சரி, பாடு, எங்கிட்டா பாடு, முள்ளுக்குள்ளே போயிடாத நீ பாட்டுக்கு பாடு, அந்த புல்லுக்குள்ளே பாடு. அதில் அப்படியே குட்டியை பிடிச்சிடும். நம்ம நிறைய எங்கே தான் குட்டி போட்டு எங்கிட்ட பரவாயில்ல. படுத்தான்னா அழகாக இழுத்துடலாம். இவன் நிற்க நிற்க சிரமம் தாங்க, சொல்ல முடியாது. நின்றுக்கிட்டு குட்டி போட்டாலும் போடுவேன். என்ன மோனிகா? பிள்ளை பிள்ளை இந்த கற்று கத்துறா. இப்போ தான் காலு கொஞ்சம் வருதுங்க, வரட்டும். அப்புறம் பிடிச்சி வலிக்கு தலை வந்துருச்சுன்னா பிடிச்சி இழுத்துடலாம். டாடி ஆற்று எவ்வளோ பெரிய ஆடாக இருந்தாலும் கற்று ரொம்ப சிரமப்படுது. அவ்வளோதான் அவ்வளோதான், காலு கொஞ்சம் வந்துருச்சு, அவ்வளோதான். எதுக்கு வந்துருச்சு? நல்லா இருந்துச்சு, திருப்பி விழுந்துருச்சு. பாடு பாடு பாடு, அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் தான், இன்னும் ஒரு முக்கு முக்குன்னே இழுத்துறேன். அவ்வளோதான், நெருக்கி தலையும் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா ஆத்தே கற்று கற்று இந்த கற்று ஊரே கத்துறா. குட்டியும் தண்ணி கூட ஒன்றா வருதுங்க. அதான் சிரமப்பட்டா. ஒன்று தண்ணி கொண்டு முன்னாடி வந்திருக்கணும், இல்லாட்டி குட்டி முன்னாடி வந்திருக்கணும். ரெண்டும் ஒரே வட்டத்தில் வந்தால் பாவம் ரொம்ப கத்திட்டா. என்கிட்ட பிடிச்சி இழுத்துட்டேங்க. தலை வந்தோடனே இது வரைக்கும் வந்துச்சு. பிடிச்சி கையை பிடிச்சி எப்படியோ இழுத்தாச்சு. இல்லாட்டி இன்னும் கத்திக்கிட்டே திரிவா. நல்லா கத்து. மூலி குட்டி போட்டிருக்கா பையன் உள்ள. ஏன் மோனிகா மூலி குட்டி போட்டிருக்கியா? காதம் பாரு வித்தியாசம். நல்லா கொஞ்சம் கத்துறா, அப்படி கத்துறா. என்ன குளிருதா? அப்படி தாண்டா இருக்கேன். ஆடி கத்துறா. நல்லா கொஞ்சம் கையெல்லாம் உருவி விட்டுருக்கேங்க. இந்தா இங்கே நான் வைக்கிறேன். எந்திரி எந்திரி. அவன் பிறந்தோடனே எந்திரிக்க நடக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா கொஞ்சிக்க உன் பிள்ளை தான். என்ன பிள்ளை பத்திருக்கணும் அம்மா? கெடா குட்டி போட்டிருக்குங்க. யாத்த மூலிலே கெடா குட்டி. இது நம்ம கொம்பை வருது தளம் காது விட்டு நம்ம மூலி பேணுது. இன்னும் நம்ம மூலி பையன் கொம்பை வருக்குன்னு தாங்க இருக்குது. ம் தும்பு நல்லா தும்பியோடு. அம்மா உன்னை பெத்துறது அடுக்கிறதுக்கு கத்தி குமிச்சிட்டா, ஊறவே கூப்பிட்டா.
நல்லா கொஞ்சிக்க. நாயெல்லாம் வராது, நீ அதெல்லாம் நாய் வராது, நீ கொஞ்சம் நல்லா கொஞ்சம் மொதல் நல்லா. ஒரு குட்டினா இப்போ இருக்க டயத்தில் நம்ம மோனிக்கா கொஞ்சம் வளர்த்துருவாங்க. ஏன்னா ரெண்டாவது இத்து கொஞ்சம் பரவாயில்ல. தலையில் வித்தியாசமாக நம்ம மூலிப்பேன் கணக்காக இருக்குது. இது வரைக்கும் தலை மட்டும் மூலிப்பேனு தான் பொட்டு வித்தியாசம் வச்சிருக்கியாடா. நல்லா இருக்கான கலர் நல்லா இருக்குடா, புளியம்பூர் கலர்ல. பார்ப்போம். இரு வர்றேன் மோனிக்கா, அந்த பக்கம் சுத்தம் பண்ணிரு, க்ளீன் பண்ணிரு. நீ சுத்தம் பண்ணால் தான் பயவில் நடுங்கிறியா, இல்லாட்டி கிடு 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 கிடுன்னு. இரு வர்றேன். ம் கலர் பார்த்தீங்களா பயமில்ல நல்லா நினைக்க. உன் பிள்ளை எங்கேயும் கடத்தி போக மாட்டேன் தெரியாத தங்கம் பவுனு வயிறோன்னு நினச்சி கொஞ்சம் அவருக்கு தெரியாத. இந்த கற்று கத்தினியாடி. தொப்புள் கொடியில் மண் இருக்கான்னு பார்க்கணுங்க, அதாங்க ரொம்ப முக்கியம். அன்றைக்கி நரிக்கு மாதிரி எதையும் தொப்புள் கொடி கழுவி விட்டுறணுங்க. கழுவி விட்டா தான் அந்த மண் எதுவும் கிருமி ஏறாது. ஒரு ஒரு குட்டிக்கு இன்னும் செய்யாது. ஆனால் ஒரு ஒரு குட்டிகளுக்கு ரொம்ப அழுக்குள்ளே போட்டோம்னா அப்படியே அந்த கிருமி ஏறிக்கிறோம். இருறா இருறா இருறா, நான் டைம் இருக்குடா. கண்ணு கண்ணு திறந்து விடணும். தடி அத்தனை தண்ணி குடம்பெல்லாம் கரெக்டாக பையில் விழுந்து வச்சுங்க. லைட்டாக கழுவி விடணும். கழுவி விட்டோம் பாருங்க, தண்ணி குடம்பு இது ஒன்றா விழுந்தா ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டா. மோனிகா பிள்ளைய பத்திரமா பார்த்துக்க, நான் போய் தண்ணி எடுத்துக்கு வர்றேன். நீ பாட்டுக்கு பிள்ளை யாரும் வா நாய் வந்து தூக்கிட்டு போயிடாம. டேய் இரு வர்றேன், நல்லா கழுவிக்கிறேன். இரு வரேன், நல்லா கண்ணு திறந்து விட்டாச்சு. ஒரு வருது இந்தா பாலா எப்படி வா. சீம்பா குடிச்சிட்டு அப்புறம் எங்கிட்ட நல்லா சுத்து. சீம்பா கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் எந்திரா, இதோ கீரை போட்டு எந்திர பார்க்கலாம். ம் ஃபஸ்ட்டு கீரை போட்டு எந்திரி. அவ்வளோதான். அப்படி அப்படியே மோனிகா அம்மா தெனாப்பட்டு பேரன் நிரூபிக்கணும். என்ன அங்கிட்டு போகிற இங்கிட்டு போகிற இண்டிகேட்டர் போட்டு குடி பாலா குடி, அப்பதான் தெம்பு வரும். என்ன எல்லாம் குடி போடாமல் இருக்கா, தண்ணியும் குடிக்க மாட்டேன்றா நீ. நல்லா குடியா நல்லா குடியா. சில பேர் ஏரியாவில் குட்டி போட்டால் அந்த கால் குழம்புல கிள்ளி விடுவாங்க. அது கிள்ளும் கிள்ளுறது நல்லா தான். நம்ம ஒன்று ஒன்று கிள்ள மாட்டோம். ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக தரையில் மண்ணிலே பற்றிக்க நல்லா அதுவே உறிஞ்சி விழுந்துடும். ஆனால் கிள்ளுறது நல்லது, கிள்ளாமல் விட்டது அது நான் இது வரைக்கும் கிள்ளினது கிடையாது. நான் அவ்வளோதான், நல்லா பாலை பறிக்காச்சுங்க. இன்னும் இப்போ இன்னைக்கு வீட்டில் இருக்கணும், நீ லீவ் இன்னைக்கு வீட்டில் இரு, பசங்க எல்லாத்தையும் பற்றி போவோம். சரி மோனிகா வாடா, பாலை குடிச்சது வாடா, தெனா விட்டு பேரா அப்படியே கொம்பனுக்கு மூலி பையனுக்கு இருக்க வாடிட்டா வாங்க. நாய் இருக்க முடியா, உள்ளே போயிடுவோம் உள்ளே போயிடுவோம். உன் பாட்டிகிட்ட காட்டுமா ஆற்று எந்த கற்றுக்க தெனா விட்டு உனக்கு ஒரு பேரை மறந்துருக்கியா இருக்கிற வேலையில். யார் தெனா விட்டு தாண்டா உன் பாட்டி திரிசா உன் தங்கச்சி குட்டி விட்டுருக்க. வாங்க ஓடியா கிளம்புமா? ம் வாங்க ஓடியா. இங்கே பாரு தூக்கத்தை பாரு, வரிசை என்னமோ அப்படியே தூக்கி தூங்கியிருக்காங்க. வாடா கிளம்புவான். ஆ குட்டியம்மா ஓம் பிள்ளை நல்லா வீட்டில் இருக்குது, பத்திரம் முடியாது, ஓம் பிள்ளை கிடையாது. அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ செம்பூர் கலரு, இந்த கலர் பார்த்தீங்களா, இது ஒரு கலர், புளியம்பூர் கலர்னு நினைக்கிறேன். இது செம்பூர் புளியம்பூர் கரெக்டாக தெரியுதா தெரியல, சொல்ல முடியாது. வளர வளர இந்த கலரை கூட மாறலாம். சரி வா முடியா வாடா, நீ வீட்டில் போய் நல்லா ரெஸ்ட் எடு, டேக் சம் ரெஸ்ட்டு, ஓகேவா? போங்க உள்ளே போங்க, சும்மா உள்ளே போங்க. இந்த மேயிறாங்க வரவங்க நல்லா அரிசி கோலம் கிடக்குங்க, எக்கு தப்பு இல்லாமல் பாருங்க. இது அப்படியே இந்த வெள்ளரி பழம் இப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா அப்படியே. ஆனால் ஆடுகள் நல்லா பிச்சு போட்டால் நல்லா தட்டி தட்டி உடச்சி போட்டால் நல்லா திம்பாங்க, அப்படி அந்த அளவுக்கு இருக்குங்க. நல்லா நல்லா அரிசி கோலம் திங்கிட்டு மொதல் பாருங்க, இது ஃபுல்லாக அரிசி கோலம் தான் தின்றாங்க. சிறுவாண்டுங்க அம்புட்டு கிடக்குங்க, நல்லா கிடக்கு. அடிச்சு தின்று, எப்படியாவது தின்று, விட்டுறாத. இரு பிச்சு தரவா பிச்சு தரவா, இரு வாரேன் இரு வாரேன். ம் இல்லை போடா.
முடிக்க முடியலையா? இரு வரேன். இந்த இந்த பழத்தை பாரு, பழம் தான் கரெக்டாக இருக்குது. இரு வரேன், உடச்சிக்கிறேன். இந்தா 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 இங்கே இந்தா இந்தா பிச்சுட்டேன் பாரு. எப்படி இருக்கு பாரு. கையை கடிச்சு பார்த்தா தண்ணி வாட்டுக்கு. ம் கடி எப்படி இருக்கு? கடி அப்படி தின்னு. கீழே ஓ நல்லா பிச்சு போகிறேன் தின்னு. ஏகப்பட்ட வெள்ளரி பழம் இருக்குங்க. அதெல்லாம் ஆடுக பிச்சு பிச்சு போட்டால் நல்லா தின்னும். அந்த அளவு கிடக்கு. அவரோட குரூப் ஆடு வந்துருச்சு. அவரது ரேஸ் வச்சு வருது. வாங்க வாங்க, நல்லா அரிசி கோலா இருக்கு. ஓடியா இங்கிட்டே இரு, இங்கிட்டே இரு, இங்கிட்டே இரு. ஹா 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 ஏறு ஏறு அப்படியே ஏறு ஏறு ஏறு. ஓடியா ஓடியா, போனால் கிடைக்காது, பொழுது போனால் வராது பார்த்துக்க. உள்ளே இறங்கி தின்னு. ஆடி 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 ஓடியா. இந்தா இந்தா இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. நல்லா கிடக்குங்க. இந்த ஒரு குண்டில் மடக்கி போட்டாலே வரும் நிறைஞ்சிரும். எங்கிட்ட இன்னைக்கு பொழுது நல்லா கிடச்சிச்சு. ஓடியா ஓடி ஓடி. திரையே வெள்ளரி பழம் இங்கே வர்றா. வெள்ளரி பழம் தின்றா. வேணாமா, மேயிற ஆர்வத்தில் இருக்கு. தின்னு நல்லா விச்சு போட்டு வச்சிருக்கேன். என்ன என்ன பழுனே? சரி சரி சரி, இங்கே தான் இருக்கு, எங்கேயும் போகல. சரி சரி, நிழலில் போய் தான் வரும். பத்தலை படு. இப்போ தான் லைட்டாக அக்கி வருதுங்க. ஆனால் தாயாடு நல்லா கொஞ்சம் படுத்தா ஈன்றும். இப்போ நம்ம மோனிக்கா மாதிரிலாம் கிடையாது. சரி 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 சரி, எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். எல்லாம் இங்கே தான் மேய்ஞ்சிக்கிருக்காங்க பசங்க எல்லாம். நீ த பயப்படாமல் இங்கேனா கூட நல்லா குட்டி போடு. ஆ சரி, விட்டு போக மாட்டேன். பாப்பி பக்கத்தில் இருக்க பாப்பியே, உன் அம்மா குட்டி போட போகிறா. உன்னை தம்பி தங்கச்சி வரக்க போகுது. பாப்பியே கூடவே திருறா. ஏழை விருமாண்டி குட்டி போட போகிறாடா. வேணா ஆடு வர போறியா? போட போட. அவளே வலி தாங்க மாட்டாப்புல கஷ்டப்பட்டுக்கிருக்கா. இந்த எங்கனே மரம் இல்லை, அங்கே எல்லா இடத்துலையும் மாடு இருக்குது. இருந்தாலும் அந்த அளவுக்கு வெயில் அடிக்கல. பழுனே ஒன்றும் இல்லை, பயப்படாத. கடை மாடு வந்து ம் இதான் சூப்பர் பிளேஸ் என்ன கேட்டால் இதில் தான். ஆ சரி சரி, ஒன்றும் இல்லை. இந்த கோமியம் மேய்ஞ்சி அக்கி நறுக்கி வந்துருச்சுங்க. படுத்தா அவள் குட்டி போடுறதான். சரிப்பா நின்றுக்க, நான் போய் அவனை பார்த்துட்டு ஒரு மடக்கி மடக்கிட்டு வரேன். அவன் இங்கிட்டு இங்கிட்டு ஓடுறாங்க, இங்கிட்டு அங்கிட்டு ஓடுறேன். அவன் ஓட மாட்டாங்க. அங்கிட்டு மாடு கடை மாடு வருது. இந்த இவங்கெல்லாம் இந்த வெள்ளரிக்குள்ளே மேய்ஞ்சிக்கிருக்காங்க. அவர் அங்கிட்டு இருக்காப்புல, அதனால அங்கிட்டு எங்கிட்டு வெள்ளம் போக முடியாது. இங்கிட்டே சுற்றி நிற்கட்டும். பவி அம்மா மம்மியை பார்த்துக்க சரியா? நான் போயிட்டு ஒரு ரவுண்டு மடக்கிட்டு வர்றேன். என் ஊமிச்சு பேத்தே இங்கே வரீங்க. இதெல்லாம் ஒரு வாண்டு குறுப்பு சேர்ந்துக்கிறதுங்க. இவங்கெல்லாம் ஒரு வாண்டு பாருங்க. அரிசி கொள்ளையாக ஆகுறாங்க, சுற்றிட்டு வராங்க. அந்த காளை மாடு வரைக்கும் போகலாம். அங்கிட்டு ஒன்றுமே இல்லை. அன்றைக்கி மேட்சாச்சு. இதுலேயே ஒரு சுற்றி சுற்றலாம். அங்கே எல்லாம் இங்கிட்டு தான் இருக்காங்க. என்ன பாபி என்ன விட்டு வந்துட்டேன்? ஆனால் நீங்கள் ரெண்டு பேர் இருக்கிறது கருவச்சி மக்களே, கத்தி ஊற கொட்டுவேன். என்னண்ணே உங்கள் அக்கா இங்கே தான் இருக்கா, எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. பாரு உள்ளே இந்த மேய்ஞ்சிக்கிருக்காங்க. என்ன போல இருக்கா இருக்கா, எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. மேயிறாங்க பார் பார். நல்லா படுத்து எந்திரிச்சிட்டியா? படுக்க வேண்டியதானே? இன்னும் கொஞ்சம் இன்னும் நேரம் இருக்குது. மாடெல்லாம் வந்து தனியாக மேயுது. நம்ம பசங்க தனியாக வந்துட்டாங்க. இவங்க ஒரு பக்கம் தனியாக ரெண்டு மேய்கிறாங்க. இவ படுத்து படுத்து எந்திரிக்கிறா. இடம் தோது இல்லை போல. பழுனே சரி, எங்கேயும் போக மாட்டாங்க. நானும் எங்கிட்ட விட்டுட்டு போயிடுவேனா? என் பழுனே காலையில் தண்ணியை அவர் நிறையா குடிச்சுவிட்டேன். ம் சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றா. ஆ சரி சரி, எல்லாம் அங்கே தான் இருப்பாங்க, பயப்படாத. இன்னும் கொஞ்சம் முக்கி வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. கொட்டாய் விட்றா. ம் கொட்டாய் விட்டேன்னா அப்போ கொட்டி விட்டுருவேன். சரி பழுனு. ஆடுகள்லாம் இங்கிட்டு போகணுன்னே பயபோல எப்படி நடந்து வர்றான். நெல்லு பழுனே, எங்கேயும் போகல. நெல்லு நெல்லு நெல்லு, மரத்துக்கிட்ட நெல்லு, எங்கேயும் போகல. நெல்லு நெல்லு. பயபோல நடந்துக்கிட்டே இருக்கா, படுக்க விட மாட்டேன்றாங்க. நெல்லு ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒரு நல்ல இடத்த பிடிச்சி நெல்லு. படுத்துட்டா படுத்துட்டாங்க. அவளை முக்கிட்டா முக்கிட்டா, அவ்வளோதான்.
சரி சரி சரி, அவ்வளோதான். ஆத்தாடி ஆத்தா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவ்வளோதான். ஆத்தாடி ஒன்றும் இல்லை, அவ்வளோ. ஹா ஹா ம் சரி சரி. ஆ ஆ அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. ஆ ஆ நல்லா வரட்டு பிடிச்சி வச்சுருவோம். ம் ஆ அவ்வளோதாங்க. குத்தாடி கத்தி கும்பிச்சுட்டா. ஒரு குட்டி ஒரு கால் மடங்கி இப்படி வந்துருச்சு, ஒரு கால் முன்னாடி வருது, தலை வருது, இந்த கால் மடங்கிடுச்சு. கற்று நல்லா நல்லா ஊதி விட்டேன், கை காலை ஊதி விட்டேன். அது மூச்சு விட முடியல. அந்த காற்றுக்கு அதுக்கு நல்லா கொஞ்சம் ஊதி விட்டனால மூச்சு வந்துச்சு. பாடு இன்னும் அவ்வளோ எந்திரிக்காத பார்ப்போம். அந்த குட்டியை நல்லா வெளியே பார்க்குற வரைக்கும் ஒரு நடலில் போடுவோம். கொட்டாய் விட்றா பாப்பா. இங்கிட்டா இருக்கு, இங்கிட்டா இருக்கு. எந்திரிக்காத எந்திரிக்காத. இங்கன்னா நிழலில் கூட போடு, இங்கே கூட போடுவோம். இதான் தோது. ம் பார் பார் பார். ம் இந்த நிழல் எப்படா இருக்குது? ஆ சரி, என்ன குட்டி போட்டிருக்கான்னு பார்ப்போமா? பொட்டை குட்டி போட்டிருக்காங்க. பழுனே கடா குட்டி போட்டால் விற்று விடுவாங்க, பொட்டை குட்டியாக போட்டுக்கிறோன்றியா? பரவாயில்ல, இந்த வேலை நல்லா காதை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. நல்லா கொஞ்சம் பிள்ளைய கொஞ்சம். இன்னொரு குட்டி இருக்கான்னு என்னென்னு ஒன்றும் தெரிலங்க. ஆனால் வயிறு பார்த்தா இருக்கு. தண்ணி கூட இப்போ தான் அங்கே வருது. குட்டி தண்ணி கூட இந்த முன்னங்காலும் தலையை வருது, இந்த பின்னங்கால் இப்படி ஒட்டிக்கிருக்கு. ரொம்ப சிரமப்பட்டு வருதுங்க. ஆனால் இப்படியே தள்ளிட்டா, தாய் ஆடுன்னா தள்ளிச்சு, தலைத்தாடுனா ரொம்ப தள்ளுறது கஷ்டம். இதான் ஆடு ஒரு ஒரு ஆடு நல்லா வெறப்பாக இருக்கணும். அப்படின்னு இருந்தா வரும். இப்போ தெம்ப எந்திரிச்சுட்டா வந்தியா படுக்காமலே தண்ணி குடித்தா சரியாக போகும். குட்டையை விட்றா பார்ப்போம். இளங்குடியா இல்லை குட்டி இருக்கான்னு தெரில. எப்படி இருந்தாலும் சரி பிள்ளைய வளர்க்கணும். இங்கிட்டு வா, நல்லா இருக்கிறத இங்கிட்டு வா, வெயில வராத. ம் நல்லா வெள்ளரிக்காய் காட்டுக்குள்ளே மேய்ஞ்சிட்டா பலூனு. ஆனால் வவுறு ஃபுல்லாகிடுச்சு பவிலைக்கு. நான் அவ்வளோதான் வீட்டுக்கு கொண்டு போகணுங்க. ஏன்னா என்ன இங்கே இருக்கிறது பலூனு விட்டுட்டோம்னா அப்புறம் ப பிள்ளைய மறந்துடுவா. வீட்டுக்கு போயிடணும் பலூனே. வெயில் அடிக்க ஏறிக்கு இருக்குது. எங்கிட்ட கொஞ்சம் இப்போ தான் கத்தவே ஆரம்பிச்சிருக்கு. அக்கி அக்கியே குடிக்கக்கூடாதுன்னு அக்கி அப்படியே மூடி கத்தாமலே இருந்துச்சுங்க ரொம்ப நேரம். கண்ணை மூடியே இருந்துச்சு. நான் கூட இந்தாங்கடா மூச்சு விடாமல் இருந்து பார்க்குறேன். கொஞ்சம் ஓம்பளை தானே தொட்டு தொட்டு பார்க்குறா அவர் பலூனு. காலை வாடுறா பயவலைக்கு பசிக்க வர ஆரம்பிச்சிச்சு. இன்னொரு குட்டி இருக்கும்னு நினைக்கிறேங்க. காலை வாடுறா, கொட்டாயை விட்டுக்கிட்டே இருக்கா. சில நேரத்தில் அக்கி சாரி இளங்குடி வர்ற டயத்துல கூட இப்படி கொட்டாயை விடுவா. வர தண்ணி இன்னொரு தண்ணி கூட ஒட்டி இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு குட்டி இருக்கலாம் வாய்ப்பு உண்டு. இரு, அது வரை அது வரைக்கும் பசியை தாங்க பலூன் மகளே, அது வரைக்கும் பசியை தாங்க. நீ பசிக்கு நான் தெம்பு வரணும், நடக்கணும். பால் குடிச்சா தான் தெம்பு. வா வா வா, உன் பிள்ளை எங்கே தான் இருக்குது, வா அந்த மரத்தை போவோம். எல்லாம் தண்ணி குடிக்க போகிறாங்க, தண்ணி தாக்கம் எடுத்துருச்சு. அந்த ஊரணிக்கு தான் போகிறாங்க. தண்ணி இருக்கான்னு தெரிலங்க. ரொம்ப அடி தண்ணியாக இருந்துச்சு. இவளும் தண்ணி இவ வீட்டுக்கு போய் நீ வீட்டுக்கு தான் குடிக்கணும். வா ஓடி ஓடியா, உன் பிள்ளை எங்கேயும் போக வா, அந்த மரத்துக்கு போய் நிற்போம். இதில் நெல். அவங்க எல்லாம் போகிறாங்க தண்ணிக்கு போகிறாங்க. நல்ல முள் படா இடத்துல நிற்கணும். இந்த இதில் வா, இதில் வடக்கிட்டு நில்லு. எல்லாம் போகிறாங்க தண்ணி குடிக்க. ஊறிச்சுங்க ஊறிச்சுங்க தண்ணிக்கு. தண்ணி அதில் கொஞ்சம் கிடக்கு போல் தான் இந்த ஓட்டம் விட்றாங்க. தண்ணி ஏதோ கொஞ்சம் கிடக்குங்க. இருந்தாலும் ரொம்ப அடிமண்டி ஆகலை, குடிக்கலாம். இது ஒரு ரெண்டு நாளைக்கு தாங்கும். அந்த அளவுக்கு குடிச்சிக்கோ. ஓடியா ஓடியா ஓடியாப்பா. எப்போ நீங்கள் ஓவரை கடிக்க போகிறீங்க? அந்த சோளம் ஓவரை கடிக்க தான் ஓடிடுறாங்க. தண்ணியை குடிப்பாங்களா? ஓடியா. பால் நீயா குடிச்சிட்டியா? பால் குடிச்சு பார்க்க இருக்கானா திறந்து விட்றேன். காலை தான் குடிச்சிருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஒத்த குட்டி தான் போட்டிருக்க போல. சரி வீட்டுக்கு போய் தண்ணி குடிக்கிறியா? பழுனே வாங்க வீட்டுக்கு போவோம். பிள்ளைய கொஞ்ச நேரம் போதும். நல்லா விட்டா அவன் பிள்ளை இங்கேயே தூங்கிடும்.
அப்படியா வாங்க போவோம். அத்து வா வீட்டுக்கு போமா. ம் கிளம்புவோம். பலூனு உனக்கு நல்ல மேட்சை கிடச்சிக்கு வேணாமா? பிள்ளை தான் வேணுமா? வா வா சரி வீட்டுக்கு போ. இன்னைக்கு அரை பட்டினியாகவே இரு. போவான். முடியா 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 அத்தை பிள்ளை கடை ஏத்த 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 பயப்படாத. ஹா ஹா ஹா. என்ன தண்ணி குடிச்சு ஓடியாடுறீங்க? போ போ பின்னாடி ஓடு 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 போ ஓடு. முடியாது பைக்குள்ளே இருக்கு ஓடு போ. இந்த கத்துது ஓடு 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 ஓடு. அத்தை வரமாட்டா ஓட. ஆ பார்த்துக்க நீ போ. ஆ போட்டு வர்றா வர்றா அப்படியே சேர்த்து இழுத்து போ போட்டு வா. நிசா ஏய் நீசு குட்டியே இங்கே வா. இந்தா இங்கே வரு நிசா. என்ன படுத்து படுத்து எந்திரிக்கிற? என்ன அம்மனே நீ அம்மனே அம்மனே வாங்க ஓடியா. அத்தாடி அத்தா என் கையில் ஒன்றும் இல்லை. என்ன அம்மனே என்ன அக்கி எதுவும் வரலை. ஆனால் குட்டி மட்டும் கத்தி படுத்து படுத்து எந்திரிக்கிற பாப்பா எப்படி இருக்குண்டு. எங்கிட்ட இருக்கு நீசா? நீசா தோட்டத்துக்கு போயிருமா? தோட்டத்துக்கு போய் தண்ணிக்கு விட்டு தான் வைக்கணும். இன்னும் அக்கி எதுவும் வரல. வெறுங்கத்தா கத்துறா. நம்ம நீசை எப்போ ஆடு வரட்டுனா எனக்கே தெரிலங்க. அதை நோட் பண்ணல வேற. பயவில் விளையும் தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டேன். அப்படி இருந்தாலும் எப்படியோ செனை தங்கிருச்சு வேற. என்ன இப்போ நல்லா பைய இறக்கிட்டா. பார்ப்போம் மதியம் ஆகும்னு நினைக்கிறேன். குட்டி போட்டுருப்ப தான் படுத்து படுத்து எந்திரிக்கிறா. கொஞ்சம் நடக்கிறா, அப்புறம் திருப்பி படுக்கிறா. இதான் எனக்கு தெரிஞ்சு பருவம், சரியான பருவம்னு நினைக்கிறேன். நான் நீசா படுத்துட்டா பைய உள்ள. சரி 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 எல்லாம் இங்கே தான் இருக்கும். தோட்டத்துக்கு யாரும் போகல. தோட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட குட்டி போட்டா பரவாயில்ல. குட்டி இப்போ தான் அக்கிக்கு முக்கியம் வந்து வருதா. நீஸ் குட்டி சா எந்திரிச்சிடாத, அப்படியே படுத்துக்க. என்ன யார் கோச்சனோட தம்பியா? பூச்சி மனே எங்கே இருக்கா பூச்சி? எந்த இருக்காளா? அதான் கூப்பிட்றா. உங்கள் அம்மா இங்கே தான்டா இருக்க, எங்கேயும் போக மாட்டாடா. ஈசா எங்கே நெத்தி போட்டு கிட்டே வரமாட்டேன். நெத்தி போட்டு கூப்பிட்றா வரமாட்டேன். அவ்வளோதான் அவ்வளோதான் கால் வந்துடுச்சு. ஒன்றும் இல்லை, எந்திரிக்காத. எந்திரிச்சுன்னா சிரமம் போடுவேன். சரி சரி சரி. ஐ நீங்கள் நில்லுங்க. நீங்கள் ஒரு பக்கம் ஓடி போயிடாங்க. மரத்தில் நில்லுங்க கொஞ்ச நேரம். அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம். அவ்வளோ முக்கிய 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 பார்க்குறா. அவ்வளோதான், தன்னை கொஞ்சம் தான். ஹா ஹா ஹா. சரியா தலை ரொம்ப சிரமம் போட்டு எந்திரிக்காத. ஹா அவ்வளோதான் அத்தே எந்திரிக்காத. ஆ இன்னும் கொஞ்சம் தலை இருக்குது, அதுக்குள்ளே எந்திரிச்சிட்டா. ஒன்றும் இல்லை பாரு, கால் வந்தவா நீங்கள் எனக்கு ஏ திரு நீசா. சரி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை பாடு. படுத்தா அப்படியே இழுக்குத்தரலாம். பாடு பாடு உன் தோதை பார்த்து பாடு. எங்கே போகிற? அங்கிட்டலாம் முள்ளுக்குள்ளே கூட்டு போகிற. இங்கிட்டு வா. இங்கே வர அவரு நீசா இங்கிட்டு வா இங்கிட்டு வா வா. அதான் உனக்கு சரியான ஆள். வா அப்படி வா. அங்கிட்டு போகாத, நெத்தி போட்டு வாரு. அப்போ எங்கே வரப்போ போகிற நெத்தி போட்டு உனக்கு? உங்கள் அம்மா இப்போ நின்ற வானைக்கு தான் ஓட போகிறேன். சரி போட்டு எப்படியாவது போட்டு. பயப்படுறா என்னமோ நினைக்கிறா. இன்னும் கொஞ்சம் தான். எந்திரிக்காத எந்திரிக்காத. ஹா ஹா ஹா. இன்னும் குட்டி ஓடல. ஏ ஆத்து வெக்கத்தை கெடுத்த நிசா. குட்டியை ஓட்டு அங்கேயா போவ? ஆ இந்த மாதிரி சிரமம் போட்டு கத்துன ஊரவே கூப்பிட்ட. இது கத்த மாட்டேங்குது, அதுக்கேற்ற மாதிரி இதுவும். ஆ பாரு இதை பாரு, அங்கே இல்லை தான் பாரு, அக்கியம் வந்து பாரு. ஆ அப்படி பாரு பாரு, வெயிலில் கிடக்குவாரு பிள்ளை.
குட்டியை ஓட்டு எங்கிட்ட வடக்கு திரும்பி வர்றா. ஏ யாத்தே, இந்த பாரு குட்டி தூக்கிட்டு போகிறேன், குட்டியை தூக்கிட்டு போகிறேன். இந்தா குட்டியை தூக்கிட்டு போகிறேன், யாத்தே தூக்கிட்டு போகிறேன். யாத்தே நிசா தூ ரொம்ப சிரமப்பட்டு பரவாயில்ல அங்கிட்டு தள்ளிட்டா. ஓடியா வர்றா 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 வர்றா. அவ்வளோதான். இந்தோ பிள்ளைய பாரு, கற்று கற்று நீ கற்று கற்று, அவ்வளோதான். ஆ கொஞ்சம் பிள்ளைய பார்த்தான்னா எங்கிட்ட. ஆமாம் நல்லா வருவா நீசு குட்டியாய். நீசு என்ன பிள்ளை பத்திருக்குன்னு பார்ப்போமா? பொம்பளை பிள்ளை பத்திருக்கடியே. ஏன் யாத்தே தலைவல் பொம்பளை பிள்ளடி. நம்ம தள்ளி போயிடுவோம். நல்லா வருவோம். இப்போ தான் உட்காந்துட்டு ஆத்தே என்ன ஆ குட்டியை போட்டு அவர் வடக்கு திரும்பி போயிட்டாங்க. இந்த மாதிரி கத்தி ஓர கூப்பிட்ட. ஏ நீசா வெக்கத்தை கடுத்த போ, நீ நல்லா வருவ. எங்கே மேலே பார்த்துக்கிருக்க? அவங்க மேயர் போகிறாங்க, நீ பிள்ளை பார்த்துருக்க. நீ மேயர் சொல்லியா இருக்கக்கூடாது இன்றைக்கி ஃபுல்லாக. பிள்ளைய பாரு, இங்கே வா, இந்தா இங்கே வரு. நீ இந்த குட்டி கத்துனா தாங்க அவளுக்கு எனக்கு தெரிஞ்சு பால் கொடுப்பா. அது வரைக்கும் தொட மாட்டா. இது கத்த மாட்டேங்குது அதுக்கேற்ற மாதிரி. நீ கத்து கத்துடி நீ சாமால நெத்தி போட்டு பேத்தி கத்து நீ. ஆ எங்கே வர குட்டியை போட்டு வரும் வரும் எல்லாம் இங்கே தான் வரும். இதுக்கு தான் அஞ்சரை மாதத்துலேயே ஆடு வரட்டான்னு சொன்னால் கேட்குறியா? ஆறு மாதத்துக்கு மேலே வரட்டேன்டா. அழகா குட்டியை பார்த்துருப்போம். குட்டி கத்து வரி, இங்கே ஒரு கத்து பிள்ளை கத்துது. ஆத்தே போகிறா போறா. அது இன்னொரு கற்று கத்துனா நான் கிட்ட போயிடுவா. போ கிட்ட போ. அது என்னம்மா கத்துது வர்றி? ஆ ஆ தே எங்கிட்ட? ஆ இப்படியா குட்டி வளர்ப்பாங்க? ஆ ஆடு மட்டும் விரட்டுற சொன்னால் கேட்க மாட்டேன்னு. ஆத்தே நல்லா இந்தா கற்று. ஆ போகிறேன் போகிறேன். ஆத்தே கொஞ்சிறாங்க கொஞ்சிறாங்க. பிள்ளை கத்துதுரே, பிள்ளை கத்துது. இப்போ தான் தண்ணி குடம்பே வருது. பரவாயில்ல, என்கிட்ட முக்கி தள்ளி தள்ளிட்டாங்க. கட்டியே கறி அதில் பரவாயில்லடி, நீ கட்டியே கறி தான். ஆனால் பிள்ளைய மட்டும் வளர்த்துட்டேன்னா ரொம்ப புண்ணியமாக போயிடும். என்ன சொல்கிற நீசா? சரி எங்கே வரு நீ கற்று. ஏன் நெத்தி போட்டு மகளே கத்துறீ கற்று. நீ கத்துனா நீ பொழைப்பை, இல்லாட்டி பொழைக்க முடியாது. வா எங்கே வர? ஈண்ட இடத்துக்கு அங்கேயும் போக மாட்டேன்ற, இங்கிட்டும் குட்டியை பார்க்க மாட்டேன்ற. ஆ கத்துதோரு சத்தமாக கற்று. பத்தலை நம்ம கிணத்துக்குள்ளே இருக்க மாதிரி கத்துற. நல்லா கத்துறி. ரொம்ப மொத்தம் வரமாட்டா. ஆனால் வர்றா. ஆனால் கொஞ்சம் பிள்ளைய பார்த்து கத்துற பார்த்தானா எனக்கு தெரிஞ்சு வளர்ப்பா. அதில் வளர்க்குற கெட்டிக்காரத்தே இருப்பா. குளிரில் வேறு நடுங்குதுங்க. அடடா நேரம் அக்கி அதை தொடச்சி எடுத்துருக்கணும். வாரு நடுங்குது. காற்றடிக்க காற்றடிக்க ஆடி காற்றுக்கு. இப்போ என்னடா நான் மேலே பார்த்துக்கிருக்க. குட்டியை தூக்குவோம். தூக்கி கத்த விடுவோம். கத்துனா தான். ஆ கத்து பாரு. நக்கு பிள்ளைய நக்கு. ஆமாம் உங்கள் அம்மா எங்கே போயிடுவா? ஆமாம் நீயே ஒரு குட்டி. ஆ கத்துவார் உனக்கு ஒரு குட்டி. சந்தோஷம். ஆ ரொம்ப கஷ்டப்படுது. கண்ணை வர திறந்து பாலாவது பறக்க விடுவாளா? கிட்ட கொண்டு போனாலும் ஓடி போகல. அத்தே ரெண்டு எட்டு வைக்கிறான். ஐயோ கொண்ட வா, நீ நல்லா வருவ. கத்து பாரு பிள்ளைய பாரு பாரு. அதை கடிக்க போகுது அவனை. கிட்ட வர்றதுக்கு பயப்படுற. நான் மறுபடியும் படுத்துட்டேன். எனிசா என்ன மறுபடியும் படுத்துட்ட? எனிஸ் குட்டியே என்னடி பண்ணுற நீயே? நீ பண்ணுற இரு முன்னாடி அதை போடுவோங்க. இவ தாங்க இன்னைக்கு ஏ நல்லா வருவா. எந்திரி எந்திரி, நீ எந்திரிச்சு நாடா. அப்போ தான் ம் சரி சரி, எந்திரி எந்திரி. தோப்படா, அது எந்திரிச்சு வாக்குது. பால் குடிக்காமல் எங்கிட்ட எந்திரிக்க போகுது பாவத்தை. நீ ரொம்ப கொலையா கொள்ற நீசு நீசு நீஸ் குட்டியாய். வருவாங்க எல்லாரும் அங்கே தான் போயிருக்காங்க. அம்மா தான் மீதி ஆடெல்லாம் மடக்கி நிப்பாட்டிருக்குன்னு அங்கே தான் நிப்பாட்டி வச்சிருக்காங்க அந்த வெள்ளரிக்கை தோட்டத்துக்கிட்ட. நேற்று இதே இடத்துல பலூன் குட்டி போட்டா, இன்றைக்கி நம்ம நீசா இதே இடத்துல குட்டி போட்டா. ஆ இப்போ தான் எந்திரிக்க படுக்கவா இருக்க. தண்ணி கூட வேறு, தண்ணி கூட உடஞ்சாதான் பாலை பறக்க முடியும். கண்ணை திறந்துக்கிருவோம். அப்போ என்ன ஒன்றும் இல்லை. ஹா ஹா ஒன்றும் இல்லை. ஹா நம்ம நீசா பிள்ளைய காப்பாற்றணும்டி. ஏ யாத்து நம்மளை கொல்ல போகிறாங்க. என்ன செத்தம் போ, நல்லா வருவ நீசா. ஏன் இப்படி பிளான் போட்டே திட்டம் போட்டியா? தொடுறதுக்கு யோசிக்கிறேன், அது என்ன செய்ய போகுது? தொட்டா அப்படியே பயம், தொடக்கூடாதுன்றா. ஆனால் கத்துறா, எது கத்துறான்னு தெரில. பிள்ளை ஆசையும் இருக்குது, ஆனால் கிட்ட அவளுக்கு அந்த பருவம் தெரில பயம் உள்ள. நல்லா வருவ. அது எந்திரிச்சு எந்திரிச்சு பார்க்குது. அப்படியே இந்த கேப்பெல்லாம் பாலை பறிக்கணும். எந்திரிச்சிரு, தோப்படா ஃபஸ்ட்டு கீரை போடு. ஆ ஆத்தே ஆத்தே வண்டி கீழே வந்துச்சு பாரு. உன் மகன் பாரு, அவளும் கட்டிய, நீயும் கட்டிய காட்டி, உன் மகளும் கட்டிய காட்டி தாண்டி. உன் மம்மி ஏன் இப்படி பண்ணுறான்னு தெரில, நெத்தி போட்டு போயிட்டியே. இல்லை தூக்கிட்டு போவா, இல்லை தூக்கிட்டு போகிறேன். உனக்கு வேணான்றல. சரி நான் தூக்கிட்டு போகிறேன், சரி நான் தூக்கிட்டு போகிறேன், ம் தூக்கிட்டு போகிறேன். இங்கே இருக்க ஒரு பிள்ளை, இந்த இருக்க ஒரு பிள்ளை. நீசா நீஸ் குட்டியே, பிள்ளை எங்கே இருக்குடி? ஆ கண்ணு தெரியுதா? ஆ அது இந்த பாசமெல்லாம் வச்சுருக்க. அப்புறம் எங்கள் பிள்ளை எங்கே பாரு, கிட்ட கொண்டு வந்தால் ரெண்டு அடி பேக்கில் பின்னாடி போகிறான். நல்லா வருவேன். அது எந்திரிச்சு எந்திரிச்சு விழுகுது பாய உள்ள. கிட்டோ நிற்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சம் நின்று பாலை குடிக்க அவளும் பார்க்குறேன், வந்து பார்க்குறேன். ஏன் பிள்ளையா இல்லை வேறு பிள்ளையா, இங்கிட்டு வேறு பிள்ளையா கொடுக்குறா இல்லை அப்படின்னு. எங்கிட்டோ ஒரு வழியாக கொஞ்சமாவது பாலை குடிக்க விட்டாங்க. நல்லா வருவா நீசா, பரவாயில்லடி. தூக்கம் வந்துருச்சு பாய பிள்ளைக்கு. ஆனால் கொஞ்சம் மாட்டேன்ற, பாலை பறக்க விடுற, அசை போடுற, ஆனால் கொஞ்சம் மட்டும் வர மாட்டேங்குதேன் அவர். அது எந்திரிச்சு இன்னொரு ரவுண்டு பால் கேட்குது. இன்னொரு ரவுண்டு வீட்டுக்கு போயிடணும். எந்திரிச்சு நின்று தெம்பு வந்துருச்சு, அவ்வளோதான். அம்மா தான், அவங்க அம்மா பார்த்துக்க, அப்போ தான் உனக்கு பால் கொடுப்பா அப்பப்போ. உங்கள் அம்மா மாதிரியே பொட்டு வச்சிருக்கே பொட்டு. நான் கொம்பனுக்கு பிறந்தது அப்படியே இருக்குங்க, எந்த மாற்றமே இல்லாமல். பரவாயில்ல. நீசா உன் பிள்ளைய நீயே தூக்கிட்டு வரியா? நான் போவா? ஆ பிள்ளைய நீயே தூக்கிட்டு வரியா? வீட்டு வரைக்கும் கொண்டு வா. உன் பிள்ளை நடந்துருச்சுல, பின்னாடியே போகிறா. அவர் ஒரு நேரம் கொஞ்ச நேரம் ஒரு பின்னாடியே போகிறேன். அது உன் பிள்ளை தாண்டி. அவர் கீழே விழுந்து விழுந்து எந்திரிக்கியா, பெல்ட் அடிச்சு பெல்ட் அடிச்சு தூக்கிது. தூக்கிடுவா. சரி நான் கூட தூக்கிட்டு போகிறேன். ஆ நீ இங்கனே இரு, அப்படியே வாங்க போ. வா இந்தா இருக்கு ஒரு பிள்ளை. இந்தா நீசா வா, அப்படியா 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 வா வா போ தோட்டத்துக்கு போ, ஓடி ஓடியா. இந்தா இந்தா இருக்கு ஒரு பிள்ளை. கீழே மேலே பாரு, இங்கே பாரு நீசா. இந்தாகத்த ஒரு பிள்ளை. ஆமாம் நல்லா வருவா. ஓடியா ஓடி ஓடி இந்தா இந்தா வா போ, நான் வீட்டுக்கு போகிறேன். மோனிகா மோனிகா இந்த பிள்ளைய வச்சுக்கிறியா? மாட்டேன்றா, நீ சேர்த்து வளர்த்துக்க. நான் எம்ப உன் பிள்ளை இல்லையா? விவரமாக இருக்குடி. சரி வாழ்க்கையா அந்த பால் கொடுக்குறேன். ஆ முடிக்க திரும்பிட்டு கத்துற. அவள் அப்பா அம்மா ஒடியாந்த அவள் அதை விட வரா கண்ணு மைக்கி. உன் பிள்ளையா அது? ஆ உன் பிள்ளையா வளர்க்குறியா? பால் கொடுத்து வளர்க்கணும் பார்த்துக்க. மோந்து பார்க்க டோக்கியோ நீ வளர்க்குறியாடி? முந்து பார்க்குறேன். இந்தா நீசா எங்கிட்டு போய் நட்டு எங்கிட்டு மேய்ஞ்சிக்கிருக்க? இந்தா சந்தோஷம். அவளாக கூப்பிட்டு பிள்ளைய பாலை பறிக்கிட்டாங்க. இவ்வளோ தோட்டத்தை கொண்டு வரல பெரும்பாடுங்க. அவன் தான் பால் குடிக்கிறா. நம்ம கிட்ட போவோன்னா கிட்ட போனால் வாட்டுக்கு வேறு குட்டின்னு இருப்பா. நல்ல வேலை. நீசா பெட்டியே கரடி. அதெல்லாம் நான் மற்றதெல்லாம் அம்மா சமாளிச்சுக்கிருக்காங்க. நம்ம வேலையை பார்க்கணும். நீ உன் வேலையை பாரு. என்ன நண்பர்களே, எல்லா குட்டிகளும் பார்த்தீங்களா? இதில் நம்ம மோனிகா குட்டி தாங்க. நம்ம எப்படி கொம்பனுக்கும் உனக்கு மூலி பையனுக்கும் விழுந்திருக்கு. தலையிலேருந்து மட்டும் மூலி பையனது, மீதி உடம்பெல்லாம் அப்படி கொம்பை கலரு. அப்படியே ஆறு கலர் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த திரிசா மகனை வித்தோம்ல அந்த விக் மிக்கி அவன் கலரு, இல்லாட்டி ரோஸ் பண்ணி கலர் மாதிரி வரும். சரியான கலருங்க. கடா குட்டி நல்லா கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா வளர்த்துருந்தா. அதே போல் அன்னைக்கு தான் காலையிலன்றா அடுத்த மதியம் வந்து நம்ம பலூன் வேண்டியது. பலூன் இந்த வட்டம் ஒத்த குட்டினாலும் நல்லா பெரிய குட்டி போட்டதா கொஞ்சம் கரும்புல இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பரவாயில்ல, ஒருத்த குட்டி பரவாயில்ல, எங்கிட்ட நல்லா வளர்த்துருவா. அதுக்கடுத்து நீசா நீசா போட்டது எனக்கு அதிசயம். ஒரு குட்டி போட்ட குட்டியை போட்டேன். நம்ம இந்த சுப்பு தாய் மாதிரி இருக்க அதே கலர் அப்படியே கொம்பனுக்கு தான் விழுந்துச்சு. அது போக உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லணும்னு நினச்சேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆடு குட்டி போகிறத முடிஞ்ச அளவுக்கு அந்த ரத்த காட்சிகளை குறைச்சிட்டேன். ஏன்னா அதுவும் ஒரு வலி, வலியோடு அந்த குட்டி பிறக்கிறதா அது ரொம்ப காமிக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு மொதல் கா நிறைய காமிச்சிருந்தேன், அதை விட இப்போ கொஞ்சம் குறைச்சிட்டேன். ஏன்னா அதனால தான் உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன். ஆடு குட்டி போடுற வீடியோ உங்களுக்கு வேணும்டா நான் அப்படியே போடுறேன். இல்லை ப்ரோ இது கொஞ்சம் சங்கடமாக இருக்குது, அதனால் நீங்கள் குட்டி போடுற வீடியோ காட்ட வேணாம், ரொம்ப காட்ட வேணாம், நான் நிப்பாட்டிக்கிறேன். ஏன்னா ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. யூடியூப் எனக்கே காப்பிரைட் கொடுக்கலாம், அது ஒரு வேலை. பட் நீங்களும் ஒரு நாள் சண்டைக்கு வந்துடுவீங்க. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட நான் கேட்குறேன். இது இதுக்கு மேலே என்ன ரத்த காய்ச்சல் குறைக்கணும்னா நான் குறைச்சிட்றேன், அது நீங்களே சொல்லுங்கள். அதுக்கு தான் நான் கேட்கணும் கேட்கணுன்னு எனக்கு நல்லா ஞாபகம் வந்துருச்சு. அப்புறம் என்னென்னா, அடுத்து நம்ம ஜூலியம்மா மூலியம்மா அவளும் குட்டி போட்டுருவா, இதே டேட்டு தான். அதுக்கப்புறம் நம்ம கிறுக்கு கிரேசி அவள் பூமிச்சி இந்த லிஸ்ட்டில் கடைசியில் வருவா. சரி நண்பர்களே, நான் இந்த குட்டி போடுற வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் கேட்ட கேள்விக்கு கீழே கமெண்டில் பதிவு எதிர்பார்க்கணும். அதை நான் ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் சொல்கிற பொறுத்து தான் குட்டி போடுற வீடியோ எப்படி நான் இருக்கணும்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வந்து உங்களோட விருப்பம், நான் போடுறது வைக்க முடியல. நான் போட்டால் அது நீங்கள் தான் பார்க்க போகிறீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரத்த காய்ச்சல் குறைக்க வேணாமான்னு நீங்களே சொல்லுங்கள். பிடிச்ச சப்ஸ்கிரைப் கூட பிடிக்க லைக்கை தட்டுங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஆடுபடி உங்களை நான் சந்திக்குவா. ரைட்டா பாபா சி டோட்டா.